இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
சமூக வலைதளங்கள் மீதான விதிமுறைகளை ஆராய சிறப்பு பணிக்குழு அமைக்கப்படும். சமூக வலைதளங்கள் மீதான விதிமுறைகளை ஆராய அடுத்த வாரத்தில் சிறப்பு பணிக்குழு ஒன்று அமைக்கப்படும் என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபாடில் தெரிவித்தார். பிரதமர் துறையின் சட்டப்பிரிவு, உள்துறை அமைச்சு, பல்லூடக அமைச்சு, சட்டத்துறை அலுவலகம் ஆகியவற்றின் பிரதிநிதிகள் அப்பணிக்குழுவில் இடம்பெற்றிருப்பார்கள். இது குறித்து உள்துறை அமைச்சர் Datuk Seri Saifuddin Nasution Ismail, M C M C தலைவர் தான்ஸ்ரீ முகமது சாலிம் ஆகியோர் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் இணைய பகடிவதைக்கு போதிய ஆதாரங்களை திரட்டி குற்றம் சாட்டப்படுபவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வழி செய்ய முடியும். இணைய பகடிவதையால் தற்கொலை செய்து கொண்ட ராஜேஸ்வரியின் தாயார் புஷ்பாவை சந்தித்து நன்கொடை அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். அதோடு ராஜேஸ்வரி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு வெறும் நூறு ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது குறித்தும் அவர் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். விளையாட்டு இனங்களுக்கிடையிலான ஒற்றுமைத்துவத்தை வளர்க்கிறது. விளையாட்டு நடவடிக்கைகள் இந்நாட்டில் உள்ள பல இனங்களுக்கிடையிலான ஒற்றுமைத்துவத்தை வளர்ப்பதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். கோலாலம்பூர் சிலாங்கூர் சீன வர்த்தக மற்றும் தொழில்துறை சம்மேளனம் ஏற்பாடு செய்த மர்டேகா ஃபூடி ஓட்டப் போட்டியை அவர் தொடக்கி வைத்தார். தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ ஆரன் ஏகோ டாகாங் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாததால் அமைச்சரை பிரதிநிதித்து இந்த நிகழ்ச்சியில் தாம் கலந்து கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். இந்நாட்டில் பல இனங்களுக்கிடையே ஒற்றுமைத்துவத்தை வலுப்பெற செய்ய இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகள் அமைகின்றன. அதேவேளையில் மலேசியர்கள் விளையாட்டுப் போட்டிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி வருவது மகிழ்ச்சியை தருவதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் அறுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த ஓட்டப் போட்டியில் சுமார் மூவாயிரம் பேர் கலந்து கொள்வது பெருமை அளிப்பதாக அவர் கூறினார். பத்து வயது சிறுமி கற்பழித்து கொலையா, இளைஞர் கைது. சுங்கைசிப்புட் கம்புங் பெர்சா எனும் பகுதியில் பூர்வக்குடி சமூகத்தைச் சேர்ந்த பத்து வயதுடைய நுராய்னா ஹுமாய்ரா ரோசுலி எனும் சிறுமி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் அப்பெண்ணின் நெருங்கிய உறவுக்காரரான பதினேழு வயதுடைய இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த இளைஞரை தடுத்து வைத்து விசாரிக்க இன்று சுங்கைசிப்புட் மஜிஸ்திரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றதாக மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது கைசாம் அகமது சகாபுடீன் தெரிவித்தார். அந்த இளைஞரை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க மஜிஸ்திரேட் நூருல் ஷிஃபா ரிட்ஸ்வான் அனுமதி அளித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை காணாமல் போன அச்சிறுமியின் சடலம் இரு தினங்களுக்கு முன்னர் கம்போங் பெர்சா தோட்டப்புற பகுதியில் மீட்கப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அவரின் பிறப்புறுப்பில் காயம் ஏற்பட்டுள்ளது தெரியவந்தது. அதோடு சுங்கைசிப்புட் மருத்துவமனை அளித்த அறிக்கையில் அவரின் கழுத்து பகுதியில் காயம் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அச்சிறுமி வேறொரு இடத்தில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு பின்னர் தோட்டப்புறத்தில் வீசப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக முகமது கைசாம் கூறினார்.
கால்பந்தாட்ட போட்டியில் ஆர்ப்பாட்டம், எண்மர் கைது. பேரா மற்றும் ஜொகூர் அணிகளுக்கு இடையில் நடைபெற்ற லீகா சூப்பர் கால்பந்தாட்ட போட்டியின் போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எட்டு ஆடவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். ஆட்டத்தின் போது பார்வையாளர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பத்தொன்பது முதல் முப்பத்தி இரண்டு வயதுடைய அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டதாக இப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் தெரிவித்தார். அதோடு போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்ததோடு அதிகாரிகள் மீது போட்டலை வீசிய பதினாறு வயதுடைய ஆடவரும் கைது செய்யப்பட்டார். அவர்கள் அனைவரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் சொன்னார். தாமான் ஸ்ரீ புத்ராவில் தீ விபத்து, இந்தியர்களின் வீடுகள் நாசம். பந்திங் நகரம் அருகில் உள்ள தாமான் ஸ்ரீ புத்ரா குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் மூன்று இந்தியர்களுக்கு சொந்தமான வீடுகள் தீயில் எரிந்து நாசமாயின. ஜாலான் தௌலியாவில் உள்ள இந்தியர்களுக்கு சொந்தமான வீடுகள் தீயில் பாதிக்கப்பட்டதாக கோலலங்காட் மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரி முகமது ஈச அப்துல்லா தெரிவித்தார். இதில் ஐம்பத்தி மூன்று வயது எஸ் செல்லன், நாற்பது வயது ஆர் தியாகு மற்றும் நாற்பது வயது ஏ கருணாகரன் ஆகியோருக்கு சொந்தமான வீடுகள் பாதிக்கப்பட்டதாக அவர் சொன்னார். அதோடு பா சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடியாக சமூக நல உதவிகளை வழங்கியதுடன் அவர்களுக்கு அவசர உதவி நிதி கிடைப்பதற்கு விரைவாக உதவிகளை சமூக நல இலாக்கா செய்து வருவதாக கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.